pandiyanstoresserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாண்டியன் சொன்ன மாதிரியே கோமதியும் கதிர் காலேஜுக்கு கிளம்பணும்னு நினைக்கும் போது, உன் அப்பா சொன்னதை முதல்ல நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ. நீ இப்போ காலேஜுக்கெல்லாம் போக வேண்டாம், நல்லா ரெஸ்ட் எடு. அது மாதிரி நீ வேலைக்கும் போக வேண்டாம். நீ வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொடுக்கணும்னு உன் அப்பாவும் நானும் எதிர்பார்க்கல. ராஜுக்காக வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டு உன்னால் நிறைய பிரச்சனை வந்து இப்போ நீ எந்த நிலமையில இருக்கேன்னு உனக்கு தெரியுதுல கதிரு. அதனால் அம்மா சொல்கிறத கேளு. வெளியில் அந்த சாப்பாடு கொடுக்குற வேலைக்கும் போக வேண்டாம், கார் ஓட்டி சம்பாதிக்கவும் வேண்டாம். நீ படித்து முன்னேறினா போதும். உனக்கு படித்ததுக்கப்புறமா ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அதில் சம்பாதிச்சு பணத்தை கொண்டு வந்து கொடு, அப்போ நாங்கள் வாங்கிக்கிறோம். இப்போ நீ ராஜிக்காகலாம் வேலைக்கு போக வேண்டான்னு சொல்ல, உடனே ராஜியும் அப்போ நான் வேலைக்கு போகலாம்ல, நானும் இன்னும் நிறைய டியூஷனெல்லாம் எடுத்தேன்னா கண்டிப்பாக நிறைய பசங்க வருவாங்க, அதிகமாக சம்பாதிக்கலான்னு சொல்லும்போது இங்கே உடனே கோமதி சொல்கிறாங்க, அது எதுவுமே வேண்டாம். உன் மாமா ஏற்கனவே அந்த பசங்களுக்கு மட்டும்தான் நீ டியூஷன் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீ அங்கே இங்கேன்னு போய் நிறைய டியூஷன் எடுக்க போகிறேன்னு முடிவெடுத்தா அப்புறம் மறுபடியும் வீட்டில் பிரச்சனை வந்துடும். போதும் ராஜி, ஏற்கனவே வீட்டில் வர பிரச்சனையே போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. தான் ரூமுக்கு போன கதிர் யோசிக்கிறாரு, எப்படி நான் வேலைக்கு போகாமல் இருக்கிறது? ராஜிக்கு தேவையானதெல்லாம் நான் தான் செய்யணும்னு நினச்சி தானே வேலைக்கு போகிறேன். அப்பாவுக்கு வேற மாதம் மாதம் 10,000 ரூபா பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேனே. இப்போ வேலைக்கு போகாமல் இருந்தால் எதையும் என்னால் செய்ய முடியாது. ஏற்கனவே ராஜி இங்கே காலேஜுக்காக பணம் வேணும்னு சொல்லி அப்பா கிட்ட கேட்டு அப்பா என்ன பேச்சு பேசினாரு. ராஜியை கல்யாணம் பண்ண எனக்கும் பணம் தர மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு அப்பாவை நம்பி வேலைக்கு போகாமல் இருந்தா மறுபடியும் எதுவும் பிரச்சனை வந்துச்சுன்னா அப்புறம் அப்பா இதையே சொல்லி காட்டுவார். நாம் எடுத்த முடிவு தான் சரி, நாம் கண்டிப்பாக வேலைக்கு போகணும். நாம் சொன்ன மாதிரி மாதம் மாதம் அப்பாவுக்கு 10,000 ரூபா பணத்தையும் கொடுக்கணும், ராஜியவும் நம்ம நல்லபடியாக பார்த்துக்கணும், வேற வழி இல்லை அப்படின்னு நினைக்கிறாரு கதிர். வீட்டுக்கு வந்த மீனா ரொம்ப சந்தோஷமாக செந்தில்கிட்டையும் இங்கே கோமதிக்கிட்டையும் சொல்கிறாங்க, என் அம்மா என்னை தேடி வந்தாங்க. இன்றைக்கி கோமதியத்தை சமைச்சு கொடுத்தது தான் எங்கள் அம்மா சாப்பிட்டாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. என் அம்மா கிட்ட நான் எவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தேன் தெரியுமா? இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கல. கண்டிப்பாக எங்கள் அப்பாவும் மனசு மாறி என்னை ஏற்றுக்க தான் போகிறாரு. என் மேலே எங்கள் அப்பா அக்கறைலாம் இல்லாமல் இல்லை, கொஞ்சம் கோவத்தில் இருக்கார். மனசு மாறிடுவாருன்னு தான் தோணுது செந்தில். உனக்கும் ஒரு நல்ல வேலை கிடச்சிருச்சுன்னா, நான் வேறு எக்ஸாமெல்லாம் எழுதியிருக்க, உனக்கும் என்ன மாதிரியே கவர்மெண்ட் வேலையெல்லாம் கிடச்சிருச்சுன்னா அப்புறம் எந்த பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க. அதுக்குடனே கோமதியும், உங்கள் அப்பா நினைக்கிறது என்ன, என் பையனுக்கு சீக்கிரமாக அவர் எதிர்பார்க்கறத விட நல்ல ஒரு வேலை கிடைக்க போகுது, இங்கே செந்தில் தான் நல்ல மருமகன்னு சொல்லி உங்கள் அப்பா ஏற்றுக்க தான் போகிறாரு மீனா, நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு கோமதியும் சொல்லிகிட்ருக்க. இதை கேட்ட மீனாவும் செந்திலும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கடையில் இருக்க பாண்டியன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்கே செந்தில் கடைக்கு வரும்போது, என்ன செந்தில் இவ்வளோ நேரம் ஆகுது கடைக்கு வர்றதுக்கு, வெளியில் வேலைக்குன்னு போகணும், அந்த வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாக கடைக்கு வரணும்னு உனக்கெல்லாம் தெரியாதான்னு கேட்க, இல்லைப்பா, மீனாவை கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு வர கொஞ்சம் நேரமாயிருச்சுப்பா, மற்றபடி வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்லும்போது, அதெல்லாம் சரிதான், கதிரினி வேலைக்கு போக வேண்டான்னு உங்கள் அம்மா கிட்ட சொன்னேன். கண்டிப்பாக இதை கதிர் கேட்க மாட்டான்னு தெரியும். இருந்தாலும் ஒரு அண்ணனாக இருந்து உன் தம்பிக்கு கொஞ்சம் சொல்லி புரியவை. ஏற்கனவே வேலைக்கு போய் வந்த பிரச்சனை போதும், இனியும் வேலையெல்லாம் பற்றி யோசிக்க வேண்டாம், ஒழுங்காக படித்தா மட்டும் போதும்னு சொல்லு. அவனுக்கு பணம் எதுவும் வேணும்னாலும் நானே அதை கொடுத்துட்றேன்னு சொல்லு. ராஜிக்கும் கதிர்க்கும் படிப்பு செலவுன்னு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நான் சொன்னால் அந்த கதிர் எதையுமே கேட்க மாட்டான் செந்தில். அதனால் நீயாவது எடுத்து சொல்லு. நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை நீங்களே தேர்ந்தெடுத்துக்கிட்டீங்க, உங்களையும் மன்னிச்சு நான் ஏற்றுக்கிட்டேன். ஆனால் இப்போ என் பசங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா அதை என்னால் தாங்கிக்கவே முடியல. என்னதான் உங்கள் மேலெல்லாம் எனக்கு கோபம் இருந்தாலும் இங்கே கதிர் செஞ்ச ஒரு நல்ல விஷயத்தால் நான் ரொம்ப பெருமையாக தான் இருக்கேன். ஆனாலும் கதிரை எல்லாரும் வெளுத்து வாங்கில அனுப்புனாங்க. செய்யாத தப்புக்கு என் பையன் அவமானப்பட்டு நின்னான். அப்படி ஒரு நிலமை இனிமேல் என் பையன் கதிருக்கு வரக்கூடாதுன்னு நான் ஆசைப்படுறேன். அவன் படித்து அவன் படிப்புக்கேற்ற ஒரு வேலை கிடச்சி அவன் கை நிறைய சம்பாதிச்சா கண்டிப்பாக நான் சந்தோஷப்படுவேன். அந்த பணத்தை நான் வாங்கிப்பேன். இப்போதைக்கு யாருக்காகவும் வேலைக்கு போக வேண்டான்னு சொல்லி அவனை படிப்பில் மட்டும் கவனம் செலுத்த சொல்லு செந்தில். நான் சொன்னால் கண்டிப்பாக கதிர் ஏற்றுக்க மாட்டான், எதிர்த்து பேசுவான், மறுபடியும் வீட்டில் பிரச்சனை வரும். அதனால தான் நான் பொறுமையாக உன்கிட்ட இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே செந்திலும், அப்பா நான் இதை பற்றி பேசினாலே கதிர் என் வேலையை பற்றி நீங்கள் பேசாதீங்க, நான் கண்டிப்பாக வேலைக்கு போவேன் தான் நேற்று கூட சொன்னான்ப்பா. ஆனாலும் நீங்கள் சொல்கிறீங்க, மறுபடியும் கதிருக்கு சொல்லி புரிய வைக்கிறேன். மற்றபடி அவன் இதெல்லாம் ஏற்றுப்பான்னு எனக்கு தோணலை. ஏன்னா ஏற்கனவே ராஜிக்காக கண்டிப்பாக நான் வேலைக்கு போயே ஆவேன்னு ரொம்ப பிடிவாதமாக இருக்கான். வீட்டில் எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு, அதை எதையுமே கதிர் கேட்கலையேப்பா. நான் சொன்னால் மட்டும் கேட்கவா போகிறான்? ஆனாலும் நான் சொல்லி பார்க்குறேன்ப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க. இனி எங்களால் வீட்டில் எந்த பிரச்சனையும் வராமல் நாங்கள் பார்த்துக்குறோம்ப்பா அப்படின்னு மனசு வேதனையில் கதிரை பற்றி பேசும்போது அங்கே செந்தில் கதிருக்காக பேசுகிறாரு. மட்டும் இல்லாமல் இங்கே பாண்டியனுக்கும் ஆறுதல் சொல்கிறாரு செந்தில். இங்கே ரூமில் தன்னுடைய வேலையை பார்த்துட்ருக்காங்க தங்கமயில். அந்த சமயம் அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாக்கியம் ஃபோன் பண்ண உடனே இங்கே தங்கமயிலும், அம்மா என்னம்மா இப்போ ஃபோன் பண்ணியிருக்கேன்னு கேட்க, அது வேறு ஒன்றும் இல்லை, உன் அண்ணி குழலி இங்கே தான் இருக்காங்களா இல்லை அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களா? நான் வீட்டுக்கு வந்தாலே உன் அண்ணி குழலிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நான் என்ன சமைச்சு கொண்டு வந்து கொடுத்தாலும் அதை மாப்பிள்ளையும் எடுத்து சாப்பிடாம அவங்க அக்கா சமைச்சதை மட்டும் எடுத்து சாப்பிட்றாங்களே, உன் மேலே மாப்பிள்ளைக்கு பாசமே வராதா? நம்ம குடும்பத்தை பற்றியும் யோசிக்க மாட்டாரா என்ன அப்படின்னு அங்கே ஏற்கனவே நடந்த விஷயத்தை பற்றி தங்கமயில் கிட்ட கேட்குறாங்க இங்கே வந்து பாக்கியம். உடனே தங்கமயிலும், அம்மா என்னம்மா நீ, நான் எதை பற்றி யோசிக்கிறேன், நீ என்னம்மா குழலி அண்ணியை பற்றி கேட்குற, இப்போ என்னம்மா பிரச்சனை உனக்கு?
ஏற்கனவே வேலைக்கு எல்லா ஏற்பாடும் செய்கிறாங்க. நான் படிக்கலன்ற உண்மை இங்கே வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிருமோன்னு ஒவ்வொரு நாளும் பயந்துட்டுருக்கேன். நீ என்னடானா குழலி அண்ணியை பற்றி கேட்குற. நான்லாம் பெருசாக என்ன படிச்சிருக்கேன்னு நீ என்ன நம்பி எம்ஏ இங்கிலீஷ் வரைக்கும் படிச்சிருக்கிறதா பொய் சொன்னேன். இப்போ உன்னால் நான் தான் வசமாக மாட்டிக்க போகிறேன். கிடைச்ச இந்த வாழ்க்கையும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கே வந்துருவனோன்னு ரொம்ப பயமாக இருக்குமா. மற்றபடி நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக தான் இருக்கேன். குழலி அண்ணி அப்பப்போ வந்து ஏதாவது பிரச்சனை செய்வாங்க. அவங்கள பற்றி தான் உனக்கு தெரியுமே. அவங்க வரும்போதெல்லாம் நான் கொஞ்சம் பயந்துக்கிட்டு தாம்மா இருப்பேன். இந்த உண்மையாவது கண்டுபிடிச்சிருவாங்களோன்னுட்டு. இதுலேயும் நம்ம குடும்பத்தை பார்த்தா அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது போல், ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை பற்றிலாம் யோசிக்காதம்மா அப்படின்னு சொல்ல, அவங்க அப்படி சொன்னால் பரவாயில்லடி, மாப்பிள்ளையும் உன் பக்கம் இல்லாமல் எப்பயுமே அவங்க அக்கா முக்கியம் அவங்க அப்பா அம்மா முக்கியம்ல இருக்காரு. எப்போ தான் மாப்பிள்ளை மனசு மாறி நீ அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க போறியோ தெரியல அப்படின்னு சொல்ல, நான் சந்தோஷமாக இருக்கிறதெல்லாம் இருக்கட்டுமா, என்னை பற்றின உண்மை வெளியில் வராத வரைக்கும் நான் இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்கலாம். என்னைக்கு நீ எனக்காக பொய் சொன்னதெல்லாம் இங்கே வெளியில் வரப்போதோ அன்னைக்கு தாம்மா நான் வசமாக மாட்டிப்பேன் கண்டிப்பாக. அப்புறம் பாண்டியன் மாமா என்னை இந்த வீட்டில் இருக்க விடவே மாட்டார். ஏற்கனவே என் நகை எல்லாமே கவரிங்கன்னு மீனாவுக்கும் ராஜிக்கும் தெரிய வந்த உடனே அவங்க என்னவோ என் மேலே உள்ள பாசத்தில் அதை பற்றி பேசாமல் அதை பெரிய பிரச்சனையாக்காமல் விட்டுட்டாங்க. ஆனால் மற்ற யாருக்காவது தெரிஞ்சிருந்தா என் நிலமை என்ன ஆயிருக்கும்? என்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் இருக்கிறம்மா. இதில் உனக்கு குழலி அண்ணியை பற்றி கேட்கணுன்றதுக்காக ஃபோன் பண்ணி வேற பேசுகிறல்ல மா, முதல்ல ஃபோனை வைமா அப்படின்னு கோவமாக இங்கே பேசிட்டு இங்கே பயந்துக்கிட்டே இருக்கிற தங்கமயில் ஃபோனை வச்சிடுறாங்க. இப்படி தங்கமயில் பேசின உடனே இங்கே பாக்கியம் யோசிக்கிறாங்க, தங்கமயிலுக்காக நல்லதாக தானே பேசணும், அவ என்ன புரிஞ்சுக்காம இப்படி கோவமாக ஃபோனை வச்சுட்டா? தங்கமயிலை பற்றின உண்மை வெளியில் வந்தாலும் அது எல்லாம் எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். பொய் சொன்ன எனக்கு சமாளிக்க தெரியாதா என்ன அப்படின்னு யோசிக்கிறாங்க பாக்கியம். இங்கே காலையில் எப்பயும் போல் அவங்கவுங்க ஒவ்வொரு வேலையவா பார்த்துட்ருக்க இங்கே பாண்டியனும் கடைக்கு கிளம்பும்போது பாண்டியனை பார்க்கறதுக்காக அங்கே பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, தெரிஞ்சவங்க, ஊரில் உள்ளவங்கன்னு எல்லாருமே வராங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பாண்டியன் வீட்டுக்கு வரதை பார்க்குறாங்க. இங்கே வந்து சக்திவேல் உடனே சக்திவேல் முத்துவேல் கிட்ட சொல்கிறாரு, அண்ணன் என்னென்ன இவங்க எல்லாரும் பாண்டியனோட வீட்டுக்கு போகிறாங்களே, அப்படி என்ன ஒரு விஷயமா இருக்கும்? ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ? ஏற்கனவே பாண்டியன் பசங்க அங்கே இங்கேன்னு ஏதாவது பிரச்சனை செய்வாங்க, அதை பற்றி பேச வந்திருப்பாங்களா இருக்கும். நம்ம வேலையை பார்க்காம ஏன் சக்தி பாண்டியன் வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எப்பயுமே அங்கேயே உன் கவனத்தை வச்சிருக்க, மில்லுக்கு கிளம்பணும், முதல்ல அதை பாரு அப்படின்னு சொல்கிறாரு முத்துவேல். இப்படி பாண்டியனுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் வீடு தேடி பாண்டியனை பார்க்க போக உடனே கோமதியும் என்னங்க மறுபடியும் என்னங்க பிரச்சனை வந்திருக்குன்னு தெரியல, இவங்க எல்லாரும் நம்மளை தேடி வந்திருக்காங்கன்னு கேட்க உடனே இங்கே உடனே பாண்டியனும் அண்ணே வாங்கண்ணே வந்து உட்காருங்க, கோமதி எல்லாருக்கும் காஃபி எடுத்துகிட்டு வர சொல்லுன்னு சொல்லும்போது உடனே தங்கமயிலும் ரொம்ப சந்தோஷமாக எல்லாருக்கும் காஃபியெல்லாம் எடுத்துகிட்டு கொண்டு வந்து கொடுத்து நல்லபடியாக உபசரிக்கிறாங்க. இங்கே பாண்டியனும் அங்கே வந்தவங்க கிட்ட, அண்ணே என்னென்ன எல்லாரும் என்ன பார்க்க அதுவும் வீடு தேடி வந்திருக்கீங்க, எப்பயுமே கடையில் வந்து தானே பேசுவீங்க, என்னாச்சுண்ணே ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. உடனே அங்கே வந்த பெரியவங்களும் பாண்டியன் கிட்ட, நாங்கள் வந்தாலே பிரச்சனை தான் வருமா பாண்டியா? உன் பசங்களை பற்றி பேசிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. நீ எதை பற்றியும் யோசிக்காத. உங்கள் வீட்டில் இருக்கிற 3 பசங்களும் ரொம்பவே தங்கம். அது மட்டும் இல்லாமல் உனக்கு பெருமையை தேடி தந்திருக்காங்க. அதுலேயும் உன் பையன் கதிர் அந்த பொண்ணு சுபாவை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு வந்து இந்த உண்மை என்னன்னு உன் பசங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிரூபித்து உனக்கு பெருமையை தேடி தந்திருக்காங்க. அதை பற்றி பேசுறதுக்காகவும் இப்போ உன் பையன் எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு போகிறதுக்காகவும் தான் வந்தோன்னு சொல்லும்போது கதிரும் அந்த சமயம் அங்கே ரூம்லேருந்து வராரு. உடனே கதிரை பார்த்து எல்லாரும், தம்பி உங்கள் நல்ல குணம் எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே மாதிரி நீங்கள் நிறைய பேருக்கு உதவி செய்யணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம பையன், உங்களுக்கு இப்படி ஒரு குணம் இருக்குன்னு தெரிஞ்சிருந்து இங்கே தலைவர் உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறாரு. நீ இப்போ என்னப்பா படிக்கிறேன்னு கேட்க அவரும் தான் என்ன படிக்கிறன்றதை வந்தவங்க கிட்டலாம் சொல்லும்போது, பரவாயில்லப்பா நீ எப்போ படிப்பை முடிப்ப அப்படின்னு கதிரை பற்றி ஒவ்வொன்றையும் விசாரிக்கிறாங்க. உடனே பாண்டியனும், என்னென்ன வேலை வாங்கி தர போறீங்களா? அவன் இன்னும் படிப்பையே முடிக்கல. படிப்பை முடிக்கிறதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இப்போ பார்ட் டைம் வேலைக்கு போகிறான். பார்ட் டைம் வேலைக்கு போக போய் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது. என் பையனை இப்படி ஒரு நிலமையில பார்ப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே கண் கலங்குறாரு பாண்டியன். அதுக்கு உடனே அங்கே வந்தவங்களும், ஏன்பா பாண்டியா இங்கே கதிருக்கு இப்படி ஒரு பிரச்சனைன்னு உடனே நீ எங்ககிட்ட சொல்லியிருக்கணும். எங்களை தேடி வந்திருந்தா அங்கே கதிர் தம்பிக்கு இப்படியெல்லாம் நடக்க விட்டுருக்க மாட்டோம். அங்கே போலீஸ் இப்படி வெளுத்து வாங்கியிருக்காங்கன்னு கேள்விப்பட்ட உடனே எங்களாலேயே தாங்கிக்க முடியல. எந்த தப்புமே செய்யாத கதிரை இப்படி அவங்க செஞ்சிருக்கவே கூடாதுப்பா. நாங்கள் அவங்கள சும்மா விடக்கூடாதுன்னு நினச்சோம். ஆனாலும் கதிர் தம்பி உதவி செஞ்சிருக்க போயிட்டு கதிர் தம்பிக்கு ஏதாவது நல்லது செய்யணும், நல்லது நடக்கணும்னு நினச்சி தான் இப்போ வீடு தேடி வந்திருக்கோம் அப்படின்னு பாண்டியன் கிட்ட சொல்லும்போது உடனே பாண்டியனும், என்னென்ன செய்ய போறீங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கேட்க இங்கே செந்தில், சரவணன், ராஜி, கதிர்னு எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்க யாருக்கும் இவங்க பேச வர்றது என்னன்னு கூட புரியல. இங்கே பெருமையாக பேசுகிறாங்க, பாராட்டி பேசுகிறாங்க, ஆனால் என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்கன்னு புரியலையே அப்படின்னு யோசிக்க உடனே அங்கே வந்தவர் சொல்கிறாரு, பாண்டியா உன் பையன் சீக்கிரமாகவே படிப்பை முடித்த உடனே அவனுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை காத்துட்ருக்குப்பா அப்படின்னு சொல்ல, என்னென்ன சொல்கிறீங்க, என் பையனுக்கா? அதை எப்படிண்ணே முடியும்? இங்கே செந்தில பாருங்க, இப்போ வரைக்கும் எக்ஸாம் எழுதிட்டுருக்கான். இங்கே என் மருமக 3 பேரும் நல்லா படிச்சிருக்காங்க. இப்போ தான் தங்கமயில் வேலைக்கு போக போகிறா. இங்கே ராஜி படிப்பை முடிச்சுட்டு ஒரு பெரிய வேலைக்கு போயிடுவான்ற நம்பிக்கை இருக்குது. இங்கே என் மருமக மீனாவும் கை நிறைய சம்பாதிக்கிறா. என் பசங்களும் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு நல்ல வேலைக்கு போவாங்கன்னு தான் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். அதுலேயும் கதிருக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு. ஏன்னா இப்போ வரைக்கும் படிக்கும் போதே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பாதிக்கிறான். அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சா எனக்கும் சந்தோஷம்தான். இப்போ கூட சொல்லிட்டு தான் இருக்கேன், இப்படி பார்ட் டைம் வேலைக்கெலாம் போகாமல் படிப்பை முடிச்சுட்டு நல்ல வேலையில் சேர்ந்து நீ ராஜியை நல்லபடியாக பார்த்துக்கணுன்னுட்டு. அவன் எங்கே என் பேச்சை கேட்குறான்? என்னதான் இருந்தாலும் என் செலவுக்காகவாவது நான் வேலைக்கு போயே ஆவேன்னு ரொம்ப பிடிவாதமாக இருக்கான் அப்படின்னு கதிரை பேசும்போது உடனே அங்கே வந்தவங்களும், இப்படிப்பட்ட பையன் உனக்கு மகனாக கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். இப்போ உள்ள பசங்க படிக்கும் போதே அங்கே இங்கேன்னு போய் தேவையில்லாத வேலையை செய்கிறாங்க. ஆனால் உன் 3 பசங்களும் ரொம்பவே உன் பேச்சை கேட்டு நல்லபடியாக நடந்துக்கிறாங்க.
அவங்க கல்யாணத்தை வேணால் அவங்க இஷ்டத்துக்கு செஞ்சுக்கிட்டாலும் மற்றபடி இங்கே செந்திலா இருக்கட்டும் சரவணன் கதிர்னு உன் பேச்சை மீறுற பசங்க இல்லை பாண்டியா. நீ உன் பசங்களை நினச்சி நீ இவ்வளோ யோசிக்க வேண்டாம். தான் தம்பி கதிருக்கு ஒரு பிரச்சனைன்ன உடனே உடனே இங்கே செந்திலும் சரவணனும் அந்த பொண்ணு எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்து உண்மை என்னன்னு நிரூபித்து உன்னை தலை நிமிர வச்சுட்டாங்க. நீ எவ்வளோ கண் கலங்கி நின்னியோ அது எதுவுமே இல்லாமல் இங்கே கதிர் மேலே தப்பு இல்லைன்னு எல்லாருக்கும் புரிய வச்சு நீ சந்தோஷமாக இருக்கிற மாதிரி உன் பசங்க எல்லாருமே செஞ்சுட்டாங்க. நீ இன்னும் எதுக்கும் கவலைப்படாத. உன் பையன் படிப்பை முடித்த உடனே அவனுக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல வேலை காத்துட்ருக்குன்னு தலைவர் சொல்லிட்டு வர சொன்னார். கண்டிப்பாக இங்கே கதிர் தம்பிக்கு ஒரு வேலை கிடைக்க தான் போகுதுன்னு சொல்ல, அண்ணே உண்மையாவ சொல்கிறீங்கன்னு சொல்லும்போது, ஆமாம் பாண்டியா, தலைவர் ஏற்கனவே கதிர் தம்பியை பற்றி மேலே பேசியிருக்காரு போல. அதனால் எல்லாருமே கதிர் தம்பியோட உதவி செய்கிற குணத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தம்பியோட நல்ல மனசு தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு உதவி செய்யணும், உன் குடும்பத்துக்கு ஒரு நல்லது செய்யணுன்றதுக்காக இங்கே எல்லாரும் பேசி ஒரு முடிவெடுத்திருக்காங்க. கதிர் தம்பி படிப்பை முடித்த உடனே அங்கே இங்கேன்னு நீங்கள் வேலைக்கு போக வேண்டாம், வேலை உங்களை தேடி வரும். உங்கள் அப்பாவையும் உங்கள் அம்மாவையும் இங்கே ராஜியவும் நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்க போகிறீங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் உதவி செஞ்ச உங்கள் நல்ல குணத்தால் தான். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பாண்டியனை சின்ன வயசில் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான்ப்பா நீயும் உன் குணத்தில் ரொம்பவே நல்லபடியாக இருக்கிற. இதெல்லாம் கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது. இந்த இருந்தாலும் உங்கள் எதிர் வீட்டில் இருக்கிற அந்த குமாரை தெரியுமா உங்களுக்கு? அந்த குமார் எப்போ பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பிரச்சனை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான். அந்த மாதிரி பசங்க இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் உன் பசங்களை நீ நல்லபடியாக வளர்த்துருக்கன்னு நீ பெருமைப்படணும். அதை விட்டுட்டு என் பையன் வேலைக்கு போகிறான், அவன் நல்லா படிக்கணும்னு சொல்லி கதிரை பற்றிலாம் யோசிக்காத. கதிர் கண்டிப்பாக உன் குடும்பத்துக்கு நல்ல ஒரு பெருமையை தான் தேடித்தரப்போகிறான் அப்படின்னு வந்த எல்லாருமே ரொம்ப பெருமையாக கதிரை பேசுகிறது மட்டும் இல்லாமல் பாண்டியனோட எங்கள் பசங்க செந்தில் சரவணன்னு வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப நல்லபடியாக பேசும்போது இங்கே பாண்டியனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாத்தியா கோமதி, நம்ம பசங்களை பற்றி நம்மளுக்கே சரியாக புரியலை. பசங்களோட அருமை தெரியாமல் எப்போ பார்த்தாலும் கதிரையும் செந்திலையும் சரவணனையும் திட்டிக்கிட்டே இருப்பேன். என் பசங்க என்ன செய்வாங்களோ, இப்படியே எதுவும் வேலை கிடைக்காம இருந்துருவாங்களோன்னுட்டு. ஆனால் மற்றவங்களுக்கு என் பசங்க மேலே உள்ள நம்பிக்கை கூட எனக்கு இல்லாமல் இருந்தது. இப்போ என் பையன் செஞ்ச அந்த சின்ன உதவியால் வீடு தேடி வந்து அவனுக்கு பெரிய வேலை கிடைக்க போகிறதா சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கதிர், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனியாவது இந்த பார்ட் டைம் வேலைக்கெல்லாம் போகாமல் நல்லபடியாக படிப்பை முடிச்சுட்டு இங்கே ஏற்கனவே இவங்க சொன்ன மாதிரி உனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேலையில் நீ சேரணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பம் என்றைக்குமே தலை நிமிர்ந்து இருக்காதுன்னு நினைக்கிற மற்றவங்க முன்னாடி நீங்கள் எல்லாரும் நம்ம குடும்பத்தை நல்லபடியாக வந்து முன்னேற வைக்கணும், அப்படி தான் நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே கதிர் கண் கலங்கி, அப்பா நீங்கள் சொல்கிறபடி கேட்குறேன்ப்பா, அது மட்டும் இல்லாமல் வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் பார்ட் டைம் வேலைக்கு போகிறேன், அதுக்கப்புறமா கிடைச்ச வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம குடும்பத்தை நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன்ப்பா, என்றைக்குமே நீங்கள் தலை குனிகிற மாதிரி நான் செய்ய மாட்டேன்ப்பா, எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு இங்கே வந்து பாண்டியன் கண் கலங்கி நிற்கும் போது ஆறுதலாக பேசி அவருக்கு நம்பிக்கை தராரு பாண்டியன். பாண்டியன் கிட்ட கதிர் இவ்வளோ பொறுப்பாக பேசுகிறதெல்லாம் பார்த்து வந்த எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாண்டியன் 3 பசங்களையும் ரொம்ப நல்ல விதமாக வளர்த்துருக்காரு அப்படின்ற மாதிரி பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. வந்த எல்லாரும் பாண்டியன் கிட்ட பேசிட்டு இங்கே கதிரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிட்டு வெளியில் கிளம்பும்போது அங்கே உடனே சக்திவேலும் அங்கே ஒருத்தரை கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன எல்லாரும் பாண்டியன் வீட்டுக்கு வந்துட்டு போகிறீங்க, நாங்கள்லாம் இங்கே இருக்கோன்னு உங்களுக்கு தெரியலையா, எங்களை பார்க்கணுன்னு உங்களுக்கு எதுவுமே தெரியலையா என்னன்னு கேட்க, உங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையே, உங்கள் பையன் அப்படி எதுவும் பெருசாக செய்யலை, பாண்டியனோட பையன் அந்த பொண்ணை காப்பாற்றி எவ்வளோ நல்ல வேலை செஞ்சுருக்காரு, இப்படி யாராவது உதவி செய்வாங்களா? அதுவும் அது மட்டும் இல்லாமல் பாண்டியனுக்கு அந்த 3 பசங்களும் எவ்வளோ பெருமை தேடி தந்திருக்காங்க, ஆனால் உங்கள் பையன் குமாரை பற்றி வெளியில் விசாரித்து பார்த்துருக்கீங்கல்ல, அவரை எப்பயுமே பிரச்சனை மட்டும்தான் செய்வான், அவனை ஒழுங்காக திருந்தி இருக்க சொல்லுங்கள், குமாரை பற்றி பேச ஒன்றும் இல்லை, அதனால தான் உங்கள் வீட்டு பக்கமே நாங்கள் வரல அப்படின்னு பாண்டியனை பற்றியும் கதிரை பற்றியும் பெருமையாக பேசிட்டு இங்கே சக்திவேல்கிட்ட பேசக்கூட பிடிக்காம வந்த எல்லாருமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்க்கும்போது சக்திவேலுக்கு அவ்வளோ கோவம் வருது. என் பையன் குமாரை அவமானப்படுத்தி பேசிட்டு அந்த பாண்டியனோட பையன் கதிரை ஏன் முன்னாடியே புகழ்ந்து பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்ல அங்கே வந்த ஒருத்தர் சொல்கிறாரு, கதிர் செஞ்ச உதவிக்காக கதிருக்கு நம்ம தலைவரே படிப்பெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா பெரிய வேலையெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு, அதை பற்றி சொல்லிட்டு போகிறதுக்காக தானே நாங்கள் எல்லாருமே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு போக, என்னது கதிர் படிப்பை முடிக்கிறதுக்கு முன்னாடியே வேலையெல்லாம் ஏற்பாடு செய்கிறீங்களா, எதுக்காக இப்படி செய்கிறீங்க, அப்படி என்ன அவன் பெரிய உதவியை செஞ்சுட்டான், யாரும் செய்யாத உதவியன்னு கேட்க, உங்கள் பையன் இதெல்லாம் செஞ்சிருக்காரா, இல்லை இல்லை, அதனால தான் கதிர் தம்பி செஞ்ச உதவிக்கு அவருக்கு இப்படி ஒரு உதவி கிடைக்குது அப்படின்னு கதிரை பெருமையாக பேசிட்டு கதிருக்கு கிடைக்க போகிற வேலையை பற்றி சொல்லிட்டு, பாண்டியன் அவரோட 3 பசங்களையும் ரொம்ப நல்ல விதமாக வளர்த்துருக்காரு, ஆனால் நம்ம குமார் அப்படி இல்லையே அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இதை கேட்ட சக்திவேலுக்கு தாங்க முடியல, அவ்வளோ கோவம் வருது. என் பையன் குமாரை பற்றி பேசிட்டு இந்த பாண்டியன் குடும்பத்தை மட்டும் புகழ்ந்து பாராட்டிட்டு போகிறாங்க, இந்த கதிர் அப்படி என்ன பெரிய உதவி செஞ்சுட்டான், யாரும் செய்யாத உதவின்னுட்டு அவனுக்கு இப்படி படிப்பை முடிக்கிறதுக்கு முன்னாடி பெரிய வேலையெல்லாம் தலைவர் ஏற்பாடு செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருக்கிற இங்கே சக்திவேல், ஏற்கனவே இந்த ராஜி பாண்டியன் வீட்டில் உள்ள கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னை எதிர்த்து பேசி அவமானப்படுத்துகிறா, அவளை கையில் பிடிக்க முடியாமல் இருக்கா, அது மட்டும் இல்லாமல் இந்த கதிருக்கு பெரிய வேலையெல்லாம் கிடச்சிருச்சுன்னா அதுவும் தலைவர் மூலமாக கிடச்சதுன்னு தெரிஞ்சால் எல்லாரும் பாண்டியனை ரொம்ப புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் குமாரை ஏற்கனவே எவ்வளோ ஏளனமாக பேசிட்டு போகிறாங்க, இந்த குமார் நான் சொன்னப்பெல்லாம் ஒழுங்காக படிக்காமல் இருந்தான், சரி சொத்தெல்லாம் எப்படியும் குமாருக்கு தானே வரப்போகுதுன்னு நினச்சேன், ஆனால் இந்த ராஜியும் கதிரும் நல்லபடியாக முன்னேறிடுவாங்க போலயே, இனி குமாரோட நிலமை தான் என்ன ஆகும்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் இந்த பாண்டியனை என் முன்னாடி இவங்களுக்கெல்லாம் புகழ்ந்து பேசுகிறதே ரொம்ப வழக்கமாக போச்சுன்னு கோவத்தில் இருக்காரு சக்திவேல். இங்கே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. உடனே கோமதியும், கதிரு உனக்கு இப்படி ஒரு நல்ல வேலை கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க கேட்டிங்கல்ல, கதிர் படிப்பை முடிக்கிறதுக்குள்ளேயே தலைவர் மூலமாக பெரிய வேலை கிடைக்க போகுதுன்னு கேள்விப்பட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு தான் கதிரை பிடிக்காமல் எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பீங்க. வீட்டில் யார் தப்பு செஞ்சாலும் உடனே கதிரை அவமானப்படுத்துவீங்க. இன்றைக்கி கதிர் செஞ்ச இந்த உதவியால், அந்த உதவி சின்னதாக இருந்தாலும் சரி, நம்ம பசங்களுக்கு வீடு தேடி வந்து எல்லாரும் எவ்வளோ பாராட்டிட்டு போகிறாங்கன்னு இதை விட பெரிய சந்தோஷம் வேறு என்னங்க இருக்குது? இனியாவது கதிரை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. கதிர் எது செஞ்சாலும் நம்ம குடும்பத்துக்கு அது நல்லதுக்காக மட்டும்தாங்க செய்வான் அப்படின்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருமே கதிருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இங்கே உடனே ராஜி ரொம்ப சந்தோஷத்தில் கதிரோட கையை பிடிச்சி கண் கலங்கிக்கிட்டே, கதிர் நான் கூட நீ வேலைக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு நினச்சேன். நீ படிப்பை முடிச்சதுக்கப்புறமா உனக்கு சீக்கிரமாக வேலை கிடைக்கணும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் படிப்பு முடிக்கிறதுக்கு முன்னாடியே வீடு தேடி வந்து உனக்கு வேலைக்கு உண்டான எல்லா ஏற்பாடையும் செய்வாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு கதிரை நினச்சி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க ராஜி.